தாய் வீடு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அலியிலார் எழுதியவர் த ஜீவராஜ் வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி அறிவாட்டி பாட்டி திரும்பி அவர்கள் மூவரையும் ஆயிரங்கால் மண்டபத்துக்குள் வருமாறு சைகை செய்துவிட்டு முன்னே நடந்தாள் ஆலய பணியாளர்கள் அவரிடம் என்ன விசாரித்தார்கள் என்பது பற்றி அறிவாட்டியும் எதுவும் சொல்லவில்லை இவர்களும் எதையும் கேட்கவில்லை அறிவாட்டி பாட்டி தன் அறிவையும் கலைகளையும் ஊட்டி வளர்த்து உங்கள் இருவரையும் நிலை உச்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார் இது நமக்கு கிடைத்த பெரிய வரம் ஒருபோதும் உங்கள் வாழ்க்கை தொடங்கின இடத்தை மறந்துடாதீங்க கோதைக்கும் கேட்கக்கூடிய இரகசிய குரலில் கோதையின் தாய் அழுத்தமாக கூறினாள் இருவரும் அதனை ஆமோதிப்பது போல தலையசைத்தனர் கடலுக்குள் நின்றிருக்கும் அந்த மலையில் சில நூறு அடிகளின் கீழே கடல் எலைகள் வந்து மோதும் ஓசையும் கோயில் தூண்களுக்கு நடுவில் கட்டப்பட்டிருந்த தோரணங்களை குளிர்ந்த காற்று அசைப்பதால் வரும் சலசலப்பும் ஆலய பூசகர் ஓதும் மந்திர ஒலியும் மண்டபத்தில் கூட்டமாக அமர்ந்திருந்த வாத்தியங்களை வாசிப்போரின் இசையும் ஒன்றிணைந்து வாழ்வில் அதுவரை அனுபவிக்கிறாத மன அமைதியை ஆதினிக்கு தந்தது அதுவரை அவள் மனதில் இருந்து வந்த ஒருவித பதட்டமும் எதிர்காலம் பற்றிய பயமும் மெல்ல மெல்ல அவளை விட்டு தூரமாக செல்வது போல உணர்ந்தாள் பூசையின் ஆரம்ப நிகழ்வு முடிவடைந்ததும் கூடியிருந்த அனைவரும் அமர்ந்து கொண்டார்கள் அமைதியாக அடுத்த நிகழ்வுக்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் சிறிது நேரத்தில் ஆலய தேவரடியார் ஒருவர் அறிவாட்டி பாட்டியின் காதுக்குள் வந்து எதையோ கூறினார் சட்டன்று எழுந்து கொண்ட அறிவாட்டி பாட்டி திரும்பி மூவரையும் தன் பின்னால் வருமாறு சைகை செய்தபடி ஆயிரங்கால் மண்டபத்தின் வடக்கு பகுதியில் தனியாக அமர்ந்திருந்த ஒரு பெரியவரை நோக்கி நடக்க தொடங்கினார் மண்டபத்தில் பக்தர்கள் இல்லாத பகுதி அது மலையில் முட்டி மோதும் கடலெளியின் சத்தம் மிக அருகில் கேட்டுக்கொண்டிருந்தது அழகிய வேலைப்பாடுகள் கொண்டமைந்த தூணில் சாய்ந்தபடி கண்மூடி அமர்ந்திருந்தார் அந்த பெரியவர் அவருக்கு முன்னால் விரிக்கப்பட்ட சிறு துணியின் மேல் ஒரு சில ஓலைச்சுவடி கட்டுகளும் அருகில் எழுத்தாணியும் இருந்தது இவர்கள் அருகில் சென்றதும் காலடி கேட்டு கண்விழித்த அவர் அறிவாட்டியை பார்த்து மெல்லியதாக புன்னகைத்தார் பயபக்தியுடன் தள்ளி நின்ற அவர்களில் அறிவாட்டியை நோக்கி கைகாட்டி அருகில் வருமாறு அழைத்தார் ஆதினிக்கும் கோதைக்கும் கொட்டுக்கட்டும் திருக்கல்யாண நிகழ்வு நடத்துவதற்குரிய திகவி நேரங்களை அவர் அறிவாட்டி பாட்டியிடம் குறித்து கொடுத்தார் அதனைத் தொடர்ந்து அறிவாட்டியின் கண்ணசைவினை புரிந்து கொண்ட ஆதினியும் கோதையும் அதன் பின்னர் கோதையின் தாயும் அவரிடம் ஆசி பெற்றுக் கொண்டனர் விடை பெறுவதற்கு முன்னர் அவர் இவர்களை அழைத்துச் சென்ற தேவரடியாரிடம் ஏதோ மெதுவாக கூறினார் ஐவரும் ஆட்கள் இல்லாத ஒரு பகுதியை பார்த்து தெரிவு செய்து அமர்ந்து கொண்டார்கள் பார்த்து காலமாச்சு என்று உற்சாகமாக உரையாடலை ஆரம்பித்தால் புதிதாக அவர்களுடன் இணைந்திருந்த அடியார் குறை ஒன்றும் இல்லை அபிராமி பிரச்சனைகள் வந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு மனசுல தைரியம் இருக்கு உடம்புதான் அப்பப்ப ஒத்துழைக்க மறுக்கிறது என்று சிரித்தபடி அறிவாட்டி பாட்டி பதில் கூறினார் நீங்க தொடங்கினத இவங்க இரண்டு பேரும் முடிப்பார்கள் என்றால் அபிராமி என்று அறிவாட்டி பாட்டியால் அழைக்கப்பட்ட தேவரடியார் பாசுபதர் சொன்னாரா என்று தூரத்தில் தெரிந்த அந்த பெரியவரை கண்களால் பார்த்தபடி அபிராமியிடம் கேட்டால் கோதையின் தாய் ஏ நாங்கள் சொன்னால் தலிக்காதா என்று சிரித்தவாறு கேட்டாள் அபிராமி அப்படி ஒன்றுமில்லை சும்மா கேட்டேன் என்று பதறிய கோதையின் தாயினைப் பார்த்து சிரித்தவாறு அபிராமி முகம் பார்த்து குறி சொல்வதில் கெட்டிக்காரி நன்றாக பாடுவாள் கோணிநாதருக்கு நீண்ட காலமாக ரிசப தலியிலாராக தொண்டு செய்கிறாள் என்றாள் அறிவாட்டி பாட்டி ரிசப தலியிலாரா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் கோதையின் தாய் கோயிலில் பணி செய்கிறவங்க பதியிலார் தேவரடியார் என்று மூன்று பிரிவாக இருக்கிறாங்க என்பது கோயிலுக்கு பணி செய்யும் தனியான பிரிவென்று நம்பிக்கொண்டிருந்த கோதையின் தாக்கி அந்த வார்த்தைகள் சற்று மனச்சோர்வை தந்தது அதற்குள்ளும் மூன்று பிரிவு இருக்கும் என்று அவளுக்கு அதுவரை தெரிந்திருக்கவில்லை ஊருக்குள்ளதான் பிரிஞ்சு கிடக்கிறாங்கன்னு பார்த்தா உங்களுக்குள்ளேயுமா என்று கவலையோடு கேட்டாள் கோதையின் தாய் எல்லோரும் சாமிக்கு முன்னால நடனம் ஆடினா பாட்டு பாடுறது விளக்கெரிக்கிறது ஆகிறது சாணி மெழுகிறது பாத்திரம் கழுவுறது சமைக்கிறது எல்லாம் யார் செய்கிற என்று கோதையின் தாயை பார்த்து கேட்டாள் அபிராமி இதெல்லாம் நமக்கு பழக்கமான வேலைதானே ஏன் எல்லோரும் பிரிச்சு எல்லாத்தையும் செய்தா என்ன என்று திருப்பி கேட்டால் கோதையின் தாய் கேட்க நல்லா தான் இருக்குது ஆனா எல்லோரையும் சமனா நடத்த மனசு வரணுமே ஒருவேளை மனசு சம்மதித்தாலும் இந்த சமூகம் விடாது என்றால் சலிப்போடு அபிரானு அப்பா உங்களுக்குள்ள சண்டை வருமா என்று கேட்டால் கோதையின் தாய் அவளுடைய குரலில் தன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய பயம் ஒளிந்திருப்பதை அபிராமி இணைஞ்சு போறதும் உண்டு சண்டை பெரிதாகி தண்டனை கிடைப்பதும் உண்டு அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க கடல்ல விழுந்தா நீச்சல் அடிச்சு கரையேறத்தான் வேண்டும் எல்லாம் பழகிடும் அக்கா அவங்கள தயார்படுத்தித்தான் கொண்டு வந்திருப்பா என்றால் ஆதினியையும் அபிராமி பற்றி ஏற்கனவே தெரிந்திருந்த ஆதினியும் கோதையும் அமைதியாக அபிராமியை பார்த்துக் கொண்டிருந்தார்கள் பிறந்தா என்று அபிராமி ஏதோ சொல்ல எடுக்கவும் அவளை ஆலய பணியாளர் அழைக்கவும் சரியாக இருந்தது அவசர அவசரமாக எழுந்து செல்லும் அபிராமியை பார்த்தபடி இருக்கும் கோதையின் தாயின் முகத்தை பார்த்தபடி அறிவாட்டி பாட்டி பேசத் தொடங்கினார் சோழ இலங்கேஸ்வர தேவர் வீர சோழன் காலத்துல மருங்கூரில இருந்தும் காரிக்காலில இருந்தும் கொண்டு வரப்பட்டவங்க தான் பதியிலார் அவங்கதான் கோணேச்சரத்துல மாணிக்கம் தொழும்பச் செய்கிறாங்க அரச ஆதரவில வந்ததால அவங்களுக்கு சலுகைகள் அதிகம் ஆரிய பணிகளில முன்னுரிமை கொடுப்பாங்க அப்ப தேவரடியார் என்றது ஆர்வத்துடன் கேட்டால் கோதையின் தாய் நாம தான் கோயிலுக்கு நேர்த்திக்கடன் வைக்கிற பணக்காரர்களும் அரச அதிகாரிகளும் தங்கள் நேர்த்திய நிவர்த்தி செய்ய எங்களை காசுக்கு வாங்கி கோயிலுக்கு தானமா கொடுப்பாங்க இன்றைக்கு உங்க குடும்பத்துக்கும் ஆதிரியிட குடும்பத்துக்கும் தேவையான நெல் வீட்டுக்கு வரதண்டா அதுக்கு நங்கை சாமி அம்மையா தான் என்றால் அறிவாட்டி பாட்டி ஆமோதித்து மூவரும் தலையாட்டினார்கள் ஆலய பணிகளில பதியிலாருக்கு அடுத்ததாகத்தான் நமக்கு சந்தர்ப்பம் தருவாங்க சலுகைகளும் அப்படித்தான் என்றால் அறிவாட்டி பாட்டி அப்ப அபிராமி என்று தயங்கியபடி கோதையின் தாய் கேட்டாள் நாட்டிலே பஞ்சம் வந்த சமயத்துல அவள் தந்தை அபிராமியை காசுக்கு காசுக்கு விற்றுவிட்டதாக ஒருமுறை சொல்லி இருக்கிறாள் அதற்கு மேல் அவளிடம் நான் எதுவும் கேட்டதில்லை என்றாள் அறிவாட்டி பாட்டி நன்றி தொடரும்